வேலூர் மாவட்ட சைபர் கிரைம் பிரிவு சார்பில் வணிகர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் வேலூர் சண்முக நடிகார் மண்டபத்தில் நடைபெற்றது. வணிகர் சங்க தலைவர் ஞானவேலு, செயலாளர் குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இன்ஸ்பெக்டர் புனிதா வரவேற்றார். கூட்டத்துக்கு சைபர் கிரைம் கூடுதல் போலீஸ் சூப்பிரண்டு கோட்டீஸ்வரன் தலைமை தாங்கி பேசுகையில், இன்றைய காலகட்டத்தில் நாம் உழைக்கும் பணத்தை காப்பாற்ற முடியாத நிலை உள்ளது. மாடு, இருசக்கர வாகனங்கள் போன்றவற்றை திருடிச் சென்று விட்டால் கண்காணிப்பு கேமராக்கள், கைரேகை மூலம் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் சைபர் கிரைம் என்பது மர்ம நபர்கள் எங்கிருந்தும் நம்மை ஏமாற்றி பணத்தை பறித்து சென்று விடுகின்றனர். வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு புகார்கள் வருகிறது. அதில் டாக்டர்கள், நர்சுகள், பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட படித்தவர்களே பலர் ஏமாந்துள்ளனர். அவர்கள் மர்ம நபர்கள் வங்கியில் இருந்து பேசுவதாக கூறி வங்கி விவரங்களை பெற்று பணத்தை மோசடி செய்கின்றனர். மேலும் பகுதி நேர வேலை தருவதாகவும், அதிக பணம் தருவதாகவும், கடன் வழங்கியும், பிரதம மந்திரியின் பணம் பெற்று தருவதாகவும் என பல வழிகளில் ஏமாற்றி பணத்தை அபகரிக்கின்றனர். உங்களது புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் வெளியிட வேண்டாம். படத்தை மார்பிங் செய்தும் உங்களை மிரட்டி பணம் பறித்து விடுவார்கள். உங்கள் மீது குற்ற வழக்கு உள்ளதாகவும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்றும் போலியான ஆவணங்களை காண்பித்து போலீஸ் அதிகாரி போன்று பேசியும் பணத்தை திருடி வருகின்றனர். இதனால் பணத்தை இழந்தவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தற்கொலை செய்து கொள்கின்றனர். எனவே மக்கள் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். உங்களது வங்கி தொடர்பான விவரங்கள் யார் கேட்டாலும் கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு பணம் அனுப்பிவிட்டு தவறாக அனுப்பிவிட்டோம், திருப்பி பணத்தை அனுப்புங்கள் என்று கூறி உங்கள் செல்போன் எண்ணிற்கு ஓ டி பி எண்ணை அனுப்பி அதன் மூலமும் பணத்தை திருடுகிறார்கள். செல்போனில் தேவையில்லாத செயலிகளை பதிவிறக்கம் செய்ய வேண்டாம். வேலூர் மாவட்டத்தில் இணையதள குற்றங்கள் தொடர்பாக புகார் வராவிட்டால் தான் நாங்கள் வெற்றி பெற்றுள்ளோம். இதற்காக தான் நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறோம். இவ்வாறு அவர் பேசினார். தொடர்ந்து விழிப்புணர்வு வீடியோக்கள் மூலமும் வணிகர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.